எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு மார்க்கெட் ஒரு நல்ல கேப் டவுன் ஓப்பனிங் தான். மார்க்கெட்டை பொறுத்த வரையும் குளோபல் மார்க்கெட்ஸும் பெருசாக எதுவும் பாசிட்டிவ் கை கொடுக்க மாட்டேங்குது. பத்தாததுக்கு லோக்கல் செபி நியூஸ்லாம் இருக்குது. நிறைய பேர் மார்க்கெட்டு குளோபல் மார்க்கெட்னால கீழே விழுந்துச்சு, செபி நியூஸ்னால கீழே விழுந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் சிம்பிளாக சொன்னோம் அப்படின்னா கரெக்ஷன் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அதுக்கு நேரம் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. நேரம் கிடச்சோடனே மார்க்கெட்டு விழுந்துருச்சு. வேறு ஒன்றும் கிடையாது. மார்க்கெட் ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு 500 பாயிண்ட்ஸ் டவுனு. ரெண்டு இண்டெக்ஸுமே 2% down. Even bank Nifty last week கூட ஒரு 1000 பாயிண்ட் 2% கிட்ட டவுன் ஆயிருந்துச்சு. NIFTY ரொம்ப நாளாகவே பெருசாக விழாமல் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷத்தோட டீசெண்டான லாஸ் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா விக்ஸ் ஒரு 10% கிட்ட ஸ்பைக் ஆயிருக்கு. இது ஆல்மோஸ்ட் டேல ஒரு 14-15% வரையும் ஸ்பைக் ஆச்சு. யூஸ்வலாக மார்க்கெட் சடனாக கீழே விழுந்தா இந்தியா விக்ஸ் ஸ்பைக் ஆகிறதும், மார்க்கெட்டு ரிவர்ஸ் ஆனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலாக வரதும் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. மார்க்கெட் கீழே விழுந்தால் ஸ்பைக் ஆகும், அதுதான் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு ஆப்ஷன்ஸோட ப்ரைஸிங்கு. எல்லா ஆப்ஷனுமே டியூஸ்டே க்ளோசிங்கை கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி நல்ல ஒரு ஹையில் க்ளோஸ் ஆயிருக்கு. காரணம் என்னென்னா ஐவி எல்லாமே ஷூட் ஆயிருச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. ஈவன் பேங்க் எக்ஸாக இருந்தாலும் சரி, பேங்க் நிஃப்டியாக இருந்தாலும் சரி, எல்லா ஆப்ஷன்ஸுமே நல்ல ஒரு ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஓவராலாக ஃபியர் வந்து நல்லா ஏறி இருக்குது. இந்த ஃபியர் கூல் டவுன் ஆகணும் அப்படின்னா மோஸ்ட்லி குளோபல் மார்க்கெட் இன்றைக்கி செட்டில் டவுன் ஆகணும். ஏதோ லோக்கல் நியூஸ் எதுவும் இருக்கக்கூடாது. ஆக்சுவலி நாளைக்கு ஓரளவுக்கு கூல் டவுன் ஆகணும். திரும்பியும் நாளைக்கும் இதே ட்ரெண்டு கண்டினியூ ஆயிருச்சு அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். அட்லீஸ்ட் நாளைக்கு இந்த மாதிரி 500 பாயிண்ட் விழாமல் மார்க்கெட் ஒரு 100லேருந்து 150 பாயிண்ட் விழுந்துச்சு அப்படின்னாலே ஒரு டீசெண்டான மார்க்கெட் அப்படின்னு தான் எதிர்பார்க்கலாம். ஏன்னா மார்க்கெட் 500 பாயிண்ட் கீழே விழுந்ததுக்கப்புறம் மார்க்கெட்டை பிடிச்சி நிறுத்துறதே பெரிய விஷயம். திரும்பி 500 பாயிண்ட் கீழே விழாமல் இருந்தால் சரி. ஸோ பார்ப்போம் எப்படி போக போகுது அப்படின்னு மார்க்கெட்டு. நெக்ஸ்ட் என்னோட பொசிஷனுக்கு வந்துடுவோம். ஸோ என்னோடய பொசிஷன் அப்படின்னா ரொம்ப நாளாக இந்த டிசம்பர் பொசிஷனை ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பொசிஷனு எப்படி இருந்தாலும் பிரச்சனை கொடுக்கும்னு தெரியும். பட்டு ஆக்சுவலி அப் சைடில் லாஸ்ட் வீக் போச்சு, அப்போ கூட நான் எதுவும் ஒரு ஆக்ஷன் எடுக்கலை. ஸோ டவுன் சைடில் ஒரே ஒரு பொசிஷனை லைக் செல் பண்ணி வச்சுருந்தேன், புட் ஆப்ஷனு. ஆக்சுவலி அந்த பொசிஷன் தான் இப்போ என்னோட கம்ப்ளீட் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கால் ரேஷியோ டிசம்பரில் சரி எக்ஸ்ட்ரா எங்கன்னா பாயிண்ட்ஸ் கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த 26,000 புட் ஆப்ஷனை ஃப்ரைடே எண்ட் ஆஃப் the டேவோ Monday end of the டேவோ something செல் பண்ணியிருந்தேன். ஜஸ்ட் 44 ருபீஸ்க்கு செல் பண்ணியிருந்தேன். அதோட டோட்டல் காஸ்ட்டே பார்த்தோன்னா எனக்கு வர வேண்டியது 4000 ரூபா தான். 4000 ரூபா கலெக்ட் பண்ண போயிட்டு 88,000 ரூபா விட்டுருக்கேன். ஸோ ஒரு நல்ல கேம் தான் இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக இதுக்கான எட்ஜஸ் எதுவும் நான் ஃபஸ்ட்டு வச்சே இல்லாமல் தான் இருந்தேன். நான் இந்த எட்ஜஸை வந்து லைக் டியூஸ்டே எண்டு தான் இதுக்கான எட்ஜே வாங்கினேன். அது வரையும் எட்ஜ் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஸோ அந்த கேப்பே ஒரு 30K கிட்ட இதில் எனக்கு ஆல்மோஸ்ட் லாஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் தான் ப்ரொடெக்ட் பண்ணேன். வேறு எது வரையும் ப்ரொடெக்ட் பண்ணல. ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த Nifty பொசிஷன் காஸ்ட் டு காஸ்ட்டுக்கு வந்துருச்சு. பட் டிசம்பர் பொசிஷனு, பட் வீக்லியில் வாங்கின எட்ஜஸ் ஹெவி லாஸில் இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. பட் இப்போதைக்கு ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை அப்படியே ரோல் பேக் பண்ணலான்னு பார்த்தேன். ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீக்கில் திரும்பியும் செல் பண்ணி வச்சிருக்கேன் அதே குவான்டிட்டி. பட் இந்த வாட்டி ஸ்டேடலாக செல் பண்ணி வச்சிருக்கேன். இன்கேஸ் திரும்பியும் கீழே போச்சு அப்படின்னா நல்ல ஒரு லாஸ் வரும். பட் ஓகே, ஒன்றும் குவான்டிட்டி சைஸிங் ரொம்ப கம்மின்றனால பிரச்சனை கிடையாது. டோட்டலாக அப்படி இப்படி இதுக்கு அடித்த கான்ட்ரா பொசிஷன் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா டீசெண்டான லாஸில் தான் இருக்குது. ஒன்றும் பெரிய லாஸ்லலாம் இல்லை. ஒரு 35,000 ரூபாக்குள்ளே இருக்குது. மேக்ஸிமம் 38,000 ரூபாக்குள்ளே தான் லாஸ் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி SENSEX இல் எட்ஜஸ் நிறைய வாங்கி வச்சுருந்தேன் அந்த பொசிஷனை காப்பாற்றுறதுக்கு. ஸோ SENSEX இல் நல்லா காப்பாற்றி விட்டுச்சுன்னு தான் சொல்லணும், வேறு ஒன்றும் கிடையாது. காலையிலேயே டீப் இந்த மணியெல்லாம் SENSEX இல் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அதுவே எனக்கு டீசெண்டான ப்ராஃபிட். டீப் இந்த மணின்றதோட ஏடிஎம் புட்ஸு ரெண்டு சைடும் வாங்கி வச்சுருந்தேன், அதுவே கொஞ்சம் காப்பாற்றிருச்சு. அதுக்கான ரேஷியோவில் கரெக்டாக பை பண்ணி வச்சுருந்தேன். இன்கேஸ் இதுவாயிடுச்சு அப்படின்னா அதே மாதிரி Niftyலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செல் பண்ணி வச்சுருந்தேன். எக்ஸ்ட்ரா செல் பண்ணுன்றதோட லைக் SENSEX இல் 3 பை பண்ணிவிட்டு Niftyயில் லைக் பாதி தான் வாங்கி வச்சுருந்தேன், 0.5 தான். ஸோ அப்படின்னும் போது மார்க்கெட் பெருசாக மூவ் ஆகும் அப்படின்றனால எதிர்பார்த்தனால மூவ் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. பட் இருந்தாலும் எல்லாமே கான்ட்ரா பொசிஷனுன்றனால ஒன்றும் பண்ண முடியாது. லாஸ் அப்படியே பிடிச்சி நிறுத்தமே தவிர வேறு ஒன்றும் பண்ணாது. இதுதான் பண்ணது இன்றைக்கி. Next bank Nifty position. நான் பேங்க் Nifty பொசிஷன் செவ்வாய்க்கிழமையே எடுத்துருக்கணும். பட் லிக்விடிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. எனக்கு தெரியல, லாஸ்ட்டு 2 வீக்காகவே சுத்தமாக பேங்க் Niftyயில் லிக்விடிட்டியே கிடையாது. யூஸ்வலாகவே நெக்ஸ்ட் வீக் பொசிஷனில் ஈவன் ஓடிஎம்ஸில் டீசெண்டான லிக்விடிட்டி இருக்கும். ஓடிஎம்ஸில் டோட்டல் வால்யூமே 13,000 தான் இருக்குது. ட்ரேடட் வால்யூம் பார்த்தீங்கன்னா வெறும் 3,000 தான் இருக்குது. நானே 3,000 குவான்டிட்டி பை பண்ணணும். பட் அதுக்கு டோட்டலாக மார்க்கெட்லேயே அவ்வளோ குவான்டிட்டி ட்ரேட் ஆகல. ஸோ அதனால் நான் பொசிஷனே எடுக்கல. இன்றைக்கி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தேன். பட்டு மார்க்கெட் இன்றைக்கி ஓப்பனிங்லேயே நல்லா மூவ் ஆகி நல்லா லைக் ஆல்மோஸ்ட் டீசெண்டான கெயினில் வந்துருச்சு நான் யூஸ்வலாக எடுக்கிற பொசிஷனு. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு அந்த பொசிஷன் என்னால் எடுக்க முடியாதுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துருச்சு. காரணம் ரொம்ப சிம்பிள் தான். வீக்லீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பைக் ரொம்ப அதிகமாக இருக்குது. யூஸ்வலாக வீக்லி இந்த மாதிரி ஸ்பைக்கே ஆகவே கூடாது. ஆகவே கூடாதுன்றதோட லைக் ரொம்ப கம்மி தான். இந்த மாதிரி வீக்லி ஸ்பைக் ஆகி அப்படியே ஹோல்டு பண்ணி க்ளோஸ் ஆகிறது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் என்ன ஒரு 5 வாட்டி தான் நடக்கும். ஸோ இன்றைக்கி அந்த மாதிரி நடந்துருச்சு. யூஸ்வலாக வீக்லி வந்து ஸ்பைக் ஆகும். எண்ட் ஆஃப் the டேல வந்து ப்ரீவியஸ் டேவோட லோவில் வந்து க்ளோஸ் ஆகிடும். பட் இன்றைக்கி ப்ரீவியஸ் டேவோட லோவில் வந்து க்ளோஸ் ஆகல. ஸ்டில் ஃபியர் இருக்கனால அதனால் இந்த பொசிஷன் என்னால் எடுக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் படி அந்த பொசிஷன் அப்படியே கம்ப்ளீட்டாக திருப்பிட்டேன். யூஸ்வலாக எடுக்கிற அயன் ஃப்ளையை அதுக்கப்புறம் கேலண்டர் எல்லாத்தையும் ரிவர்ஸில் போட்டேன். அயன் ஃப்ளையும் ரிவர்ஸில் போட்டேன், கேலண்டரையும் ரிவர்ஸில் போட்டேன். ஸோ இப்போதைக்கு பொசிஷனோட சார்ட் இப்படி தான் இருக்குது. என் கேல்குலேஷன் படி யூஸ்வலாக எடுக்கிற பொசிஷன் வந்து ஒரு டீசெண்டான லைக் 5 செட்டுக்கு வந்து டீசெண்டான பாயிண்ட்ஸ் அப்படின்னும் போது ஒரு 180லேருந்து 200 பாயிண்ட்ஸ் தான் அதால் மேக்ஸிமம் ப்ராஃபிட்டே கொடுக்க முடியும். அந்த ப்ராஃபிட்டும் வந்து லைக் மண்டே டியூஸ்டே அந்த மாதிரி நாளில் தான் ஓரளவுக்கு வரணும். பட் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தேர்ஸ்டே.
தேர்ஸ்டேவே இந்த பொசிஷனு ஆல்மோஸ்ட் கொடுக்க வேண்டிய ப்ராஃபிட்டை ஃபுல்லாத்தையும் கொடுத்துருச்சு. அதனால் கம்ப்ளீட்டாக இந்த பொசிஷனை ரிவர்ஸ் பண்ணிட்டேன். மோஸ்ட்லி இன்கேஸ் மார்க்கெட்டு டவுன் சைட்லேயே கண்டினியூ ஆச்சுன்னா இது 27,000 லாஸ் காமிக்குது. இன்கேஸ் 1000 பாயிண்ட் டவுன் போச்சு அப்படின்னா என் கேல்குலேஷன் படி அவ்வளோ லாஸ்ட்லாம் போகக்கூடாது. பட் எனக்கு தெரிஞ்சு இது 10,000 கிட்ட இப்போதைக்கு லாஸ்ட்டில் காமிச்சிட்டு இருக்கு. மேபி பிட்டிங்கில் இருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு கடைசியில். பட் பொசிஷனை கம்ப்ளீட்டாக ரிவர்ஸ் பண்ணி போட்டுருங்க. ரிவர்ஸ் பண்ணி போட்டதுக்கு லாஜிக் ரொம்பவே சிம்பிள். என்னோட கேல்குலேஷன் ப்ளஸ் என்னோட லைக் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த பொசிஷனில் ட்ரேட் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரையும் இந்த பொசிஷனுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஸோ அந்த பேட்டர்னில் தான் இந்த பொசிஷன் ஒர்க் ஆகும். மேக்ஸிமம் லாஸை ஆல்மோஸ்ட் ரீச் பண்ணிருச்சு. இந்த மேக்ஸிமம் லாஸை வந்து மண்டே டியூஸ்டே ரீச் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா நான் இந்த பொசிஷனை ரிவர்ஸ் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ இந்த மாதிரி நான் நிறைய நட்டி நோட் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் ப்ராஃபிட்டை வந்து முன்னாடியே ரீச் பண்ணிருச்சு அப்படின்னா ப்ராஃபிட் குறைஞ்சிக்கிட்டே வரும். நீங்கள் என்ன கூட பார்த்துருந்தீங்கன்னா லைக் நான் எடுத்த பொசிஷனில் ரொம்ப க்ளோஸாக பார்த்தீங்கன்னா அதோட MTM behaviour சார்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி இருக்கும். ஒரு ஒரு நாட்டி வந்து ஃபாஸ்ட்டாக ப்ராஃபிட் கொடுத்துரும், கொடுத்துட்டு அப்படியே பொறுமையாக ப்ராஃபிட் குறைச்சிட்டே வரும். இல்லை அப்படின்னா ஒரு வாட்டி ப்ராஃபிட் பொறுமையாக ஏறிக்கிட்டே இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு ஒரு வாட்டி லாஸ் ஏறிட்டு லாஸ் இறங்கவே இறங்காது, எக்ஸ்பைரி நாள் மட்டும்தான் இறங்கும். ஸோ இந்த மாதிரி 3 சினாரியோ தான் இருக்குது இந்த பொசிஷனோட MTM என்னை பொறுத்த வரையும். பட் அதனால தான் இது எடுத்திருக்கேன். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. பட் எடுத்ததும் பெரிய குவான்டிட்டி எடுக்கல, சின்ன குவான்டிட்டி தான் எடுத்திருக்கேன். மோஸ்ட்லி என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் படி இன்கேஸ் மார்க்கெட் டவுன் சைட்லேயே கண்டினியூ ஆச்சு டவுன் சைடு போகிறதுக்கு அப்படின்னா இந்த பொசிஷனை பொறுமையாக சைசிங் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வச்சிருக்கேன். யூஸ்வலாக 3000 குவான்டிட்டி எடுப்பேன். இப்போதைக்கு 750 தான் எடுத்திருக்கேன். ஆல்மோஸ்ட் 1/3 கூட கிடையாது, ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஸோ இன்கேஸ் நாளைக்கு லாஸ் ஏறுச்சு அப்படின்னா இந்த பொசிஷனை ஆட் பண்ணிக்கிட்டே போக போகிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த டிசம்பர் பொசிஷனுக்கும் இவனுக்கும் எனக்கும் வாய்க்கால் தகராறுன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இவன் கூட இவனை வச்சு முட்டு கொடுக்க வேண்டியதான். ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு 30,000 35,000 தான் இந்த டிசம்பர் லைக் இது கூட இந்த பொசிஷன் வந்து காஸ்ட் டு காஸ்ட்டுக்கு வந்துருச்சு. பட் இந்த 88,000த்தில் எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் வீக் 2 வாட்டி 6,000 6,000 கலெக்ட் பண்ணேன் ஆப்போசிட் சைடில் அடிச்சு. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஒரு 30,000 கலெக்ட் பண்ணிட்டேன். அப்படி இப்படி பார்த்தா கூட ஒரு 35,000 சம்திங் எவ்வளோ போகுது எக்ஸாக்டாக தெரியல எவ்வளோ லாஸ் போகுது அப்படின்னு. அந்த 35,000க்கு தான் இவனுங்க 2 பேர் அடிச்சிருக்கேன். ஸோ இவனுங்க 2 பேர் இந்த வீக்கில் என்ன பண்ண போகிறானுங்களா எனக்கு தெரியாது. பட் மார்க்கெட் மூவ் ஆனால் மூவ் ஆகும். இன்கேஸ் மார்க்கெட் ஒஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு 500 பாயிண்ட்ஸ் மூவ் ஆனாலும் கேபிட்டலில் 1%க்கு மேலே எதுவும் பெருசாக லாஸ் ஆகாது. ஸோ அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் அடிச்சிருக்கேன். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.